ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வெளியில் சுத்த கிளம்பிட்டோம், நடந்தே போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போகிறோன்னு தெரில. நான் ரிசர்வ் டேடிக்கிட்ட சொல்லியிருந்தேன், இதுக்கு முன்னாடி வாடகை வாடகை இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், வாடகை வீட்டில் இருந்தோம். அந்த வீடு வந்து இங்கே கிட்ட தான் இருக்குது. ஸோ அங்கே போகலாமான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். சரி போகலான்னு சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நாங்கள் இருந்த வாடகை வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பழைய மெமரிஸ்லாம் வரும் ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என் தலைமையில் இருக்கிறது எல்லாமே துவைச்ச துணி தான் எல்லாமே. வானம் மேகமூட்டமாக இருக்குது, மழை வர மாதிரி இருக்குது, வேண்டான்னு சொன்னார். இல்லை இல்லை போயிட்டு வரலாம், மழையில் நினைஞ்சாலும் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரிஷப் ரெடி பண்ணிட்டு இருக்காரு உள்ள. அவன் தூக்கிட்டு போங்க தூக்கிட்டு போங்கன்னு ஒரே அடம் பிடிப்பானா, அதனால வந்து என்கிட்ட வரமாட்டான், அவங்க அப்பா கிட்ட தான் இருப்பான். அவர் ட்ரெஸ்ஸு போட்ட உடனே போகலாம் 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 அப்படிம்பா அப்படிம்பா ரிஷப். இன்னைக்கு இவருக்கு வந்து லீவு தான் ஃப்ரெண்ட்ஸ், அதனால எங்கேயாவது போயே தான் ஆகணும்னு சொல்லியிருந்தேன். சரி வா போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் கிளம்புங்கப்பா, பூட்டெல்லாம் பூட்ட வேண்டாம், அப்படியே வாங்க, யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
मङ्गलं मङ्गलं गणेशं मङ्गलं मङ्गलम्।
சரி வாங்க ரிஷப் டாடி, இன்னும் வரல. சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்கன்னு புரியாது, ஒன்றும் சொன்னால் புரியாது ஃப்ரெண்ட்ஸ் இவருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு சண்டேங்கிறதுனால ஃபுல்லாக க்ளோஸ் கடை ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் எங்கள் பழைய வீடு வாடகை இருந்தோம்ல, அங் அந்த வீட்டுக்கு போகிற வழி தான். இதே லைனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் இருக்குது. இதுலேருந்து லாஸ்ட் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் கடந்து அந்த சைடு போகணும். டாடி எங்கே போகிறீங்க?
இங்கே இங்கே ஜிஎஸ்ல போகணும் சொல்ல சொன்னாங்க.
ம் இப்போ எங்கே போகிறோம்?
இப்போ இப்போ சும்மா
ம் சும்மா சுற்றி பார்க்க. எங்கே போகிறீங்க?
இங்கே தான் இங்கே
பழைய வீடு
ஆ பழைய வீட்டில் போனோம்.
பழைய வீடு.
ஹாய் வந்துடும்.
முன்கூட்டியே கொடெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ், மழை வருமா அப்படின்ட்டு.
ஹாய்.
எங்கே மழை வரும், வேர்க்குது. ஆ போகலாம் போகலாம் போகலாம்.
இன்னைக்கு சண்டேங்கிறதுனால வெறிச்சோடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மரம் செடி கொடி இருக்க இடத்துல தங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நாங்கள் இருக்கிறது வந்து சிட்டி சைடு. இதுதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். இங்கே தான் ரிஷப் டேடி வந்து ஊசி போட்டார். டாக்கடி ஊசிக்கு டாக்கடி ஊசி போட்டார். இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. என்னோட பாப்பா வந்து எவ்வளோ ஒன்றரை ரெண்டரை வயசு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இந்த வீட்டில் நாங்கள் தங்கினோம். அதிகமாக தங்கலை, ஒரு எவ்வளோ அஞ்சாறு மாதம் தான் தங்கினோம். அதுக்கப்புறம் அந்த வீடு ஷிஃப்ட் ஆகிட்டோம். அது தெரியும் உங்களுக்கு. தெரிஞ்ச சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியும்ல, எனக்கு தெரியாதுல்ல.
यो डक्टरको घर हो।
டாக்டர் வீடா? ம் ம்
डक्टर வீடு. இப்போ டாக்டர் இல்லை,
ம் இல்லை இல்லை. இப்போ சம்மர் ஹாலிடேஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் ஆள் நடமாட்டம் கம்மியாக தான் இருக்குது.
ஆளே இல்லை, எங்கள் வீட்டில் ஆள் இல்லை.
இந்த மாதிரி இடத்துல தங்கணும்னு ரொம்ப ஆசை ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு.
இப்போ यो मरा राख्ने ठाउँ
இது வண்டி நிற்கிதாதா? ஆ, வண்டி நிற்கிதாதா? வண்டி நிற்கிதாதா? கோ
पर त्यो घर छैन, त्यही हो।
ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து பிணம் பிணம் வைக்கிற இடமா அந்த அந்த இது ஆம்புலன்ஸ் நின்றுச்சுல அந்த இடம். சுடுகாடு இங்கேருந்து கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஆனால் நாங்கள் போக மாட்டோம், பயமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் வந்து விட்டது. இதுக்குள்ளே தான் போகணும்.
यहाँ यो
ஒன்றும் ஆகாது போங்க. ஐயோ, என்ன இப்படி பண்ணியிருக்காங்க? ஃபுல்லாக இடிச்சிட்டாங்க போல்.
त्यहाँ नजाउँ त भइगयो।
ம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நாங்கள் இருந்த வீடு. இது ஃபஸ்ட்டு லாட்ஜ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வீடாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
म यही बस्ने, यही घर।
ம் இந்த ரூம் தான். நிறைய ரூம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃபஸ்ட்டு லாட்ஜாக இருந்துச்சு, இப்போ வந்து வீடாக மாற்றிட்டாங்க. அங்கே கோயில் இருக்குது பாருங்கள்.
पप्स
மேலே வந்து போகிற படிக்கட்டு பாருங்கள். மேலேயும் ஃபேமிலி இருக்காங்க போல்.
पाइनएप्पल
மேலே
पप्स पाइन्छ कि
பப்ஸு கேக்கு அந்த மாதிரி செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயே ஃபேமிலி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே உள்ளே வந்து நல்லா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வாடகை வந்து ஆயிரத்தி இரநூறுவா. ஆனால் உள்ளே வந்து எதுவுமே சரியில்லை. பழைய வீடு மாதிரி எல்லாம் மண் மண்ணாக அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் காலி பண்ணிட்டோம். ஆனால் என்வாயர்மெண்ட் நல்லாயிருக்கு. இங்கே என்னமோ ஒரு வீடு மாதிரி இருந்துச்சு, அதை இடிச்சிட்டாங்க போல். பாருங்க, நல்லா குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு ரொம்ப காத்தோட்டமாக சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பட் என்ன பண்ணுறது, சரி அவர் வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலாம் ஒரே டார்ச்சர் பண்ணுறாரு ஃப்ரெண்ட்ஸ். சப்பலுக்குள்ளே கல் பூந்துருச்சு, அதனால் ரோட்டில் உட்காந்து எடுத்துகிட்ருக்கேன். இந்த சைடு தான் ஃப்ரெண்ட்ஸ் சுடுகாடு. ஐயோ வானம் இடி இடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரிசப்ட் அடி கொடுமைக்காரர், ஒரு ஐஸ் கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறார்.
कुप्पदाले पो।
அது ரிசப் வாங்கி கு வாங்கி சாப்பிட்ற வயசாகிடுச்சுன்னா என்ன பண்ணுவார் இவர்? ஃப்ரெண்ட்ஸ் ரிசப் வந்து ஒரே அடங்கா பிடங்காரியாக இருக்கான். ஏதாவது சொன்னான்னா அது வந்து செஞ்சே ஆகணும், அந்த மாதிரி கேரக்டர் ரிஷப். அக் இவனோட அக்காவும் அப்படிதான்.
नलाग अहिले नलाग अहिले रिसाबको यो जङ्गलमा त खानु
பாருங்க நல்லா அழகா பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இது ரெண்டு என்ன பண்ணுதுங்க பறையா தானும்.
केही।
ம் சரிதான்மா. நல்ல பெரிய ஆஸ்பத்திரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்னோட ரெண்டு பாப்பா வந்து ரிஷப் வந்து தூத்துக்குடி.
मैले त एकचोटि पर यही घर लिने भन्यो, यहाँ माथि नि कति साढे तिन हजार भन्यो।
ஓகே.
त्यही भएर क्यान्सल।
ஓ இதுக்கு முன்னாடி இவர் வந்து வாடகை வீடு இங்கே மேலே பார்த்தாரா, அந்த வீட்டுக்கு மேலே ஆயிரத்தி முந்நூறு ஐ ஆயிர மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரிஜெக்ட் பண்ணிட்டாராம்.
कत्रो चल्छ
ம்
तपाईँ हेल्प।
ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இப்போ வீட்டுக்கு போகல, கோயிலுக்கு போகிறோம். சும்மா கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போக போகிறோம். தண்ணி பிஸ்கட் என்னமோ வாங்கியிருக்காரு. இது ஃப்ரெண்ட்ஸ் கல்யாண மண்டபமா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கல்யாண மண்டபம் அப்படியே தெரு தெருவாக சுற்றிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இதான் கோயிலா? இந்த கோயிலா? ஆ ஏ இந்த கோயிலா?
त्यही त।
ஆனால் சீக்கிரமாக வந்துருச்சு. போன வருஷம் நான் ரொம்ப சுற்றி சுற்றி வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு போனோம், கோயில் கோயில் பந்த், அதனால் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடு வந்து விட்டது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இருக்க வீடு வந்து இந்த வீடு. போகிறாரு பாருங்க மேலே. ஆ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வடை வாங்கினோம். குட்டி குட்டி வடை, மெது வடை, சூடாக இருக்குது. இது என்ன வடைன்னு தெரில. குட்டி குட்டி வ வடை, ஆறு வடை வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் ரிஷப்க்கு மேரி பிஸ்கட். ரிஷப் டேடி இங்கே வாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இது என்ன சொல்வீங்க, கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு அது ஒரு பாக்கெட். அதுக்கப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில், பத்து ரூபா வாட்டர் பாட்டில்.
ஃப்ரெண்ட்ஸ் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். கால் ஒரே வலி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சா நடந்து, அதனால கால் வலிக்குது. கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயில் வந்து மூடி இருந்தாங்க, அதனால் வந்து வந்துட்டோம். பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தாங்க, வடை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் மழை வேற ஆரம் வர ஆரம்பிச்சிட்டு பாருங்க. லேசாக மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாய்.